மதுரையில் தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம். மதுரையில் தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் மாநில தலைவர் சசிகலா, பொதுச் செயலாளர் சுபின் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் சுஜாதா, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் நீதிராஜா, மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், தமிழ்நாடு மருத்துவத்துறை நிர்வாக ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் நாகராஜன், தமிழ்நாடு அரசு ஆய்வக சங்க மாநில துணைத் தலைவர் பரமசிவன், தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை மற்றும் ஆட்சிப்பணியாளர் சங்க மாவட்ட செயலாளர் ராஜா ஆகியோர் தொடக்க உரையாற்றினர். கூட்டத்தில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வரும் அக்டோபர் பதினான்காம் தேதி கோரிக்கை அட்டையணிந்து பணிபுரிவது மற்றும் முதல்வருக்கு கோரிக்கை கடிதம் அனுப்புவதென்றும், அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதென்றும், டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதென்றும், ஜனவரி இறுதி அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் செவிலியர்களை திரட்டி சென்னையில் போராட்டம் நடத்துவதென்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் சுபின் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தினுடைய மாநில செயற்குழுவானது மதுரையிலே தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய கட்டத்திலே கட்டடத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. செவிலியர்களுடைய நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் மற்றும் இன்றைக்கு தமிழக அரசானது தொடர்ச்சியாக தொகுப்பூதிய அத்துக்கூலி முறையை இன்றைக்கு ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக இன்றைக்கு மருத்துவத்துறையில அனைத்து ஊழியர்களையும் இன்றைக்கு தொகுப்பூதிய முறையிலே பணியமர்த்தி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மருத்துவமனை என்பது தனியார் மயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையில செவிலியர்களுடைய கோரிக்கையும் திமுக தேர்தல் வாக்குறுதியும் இந்த நேரம் வரைக்கும் நிறைவேற்றப்படாத நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கூட இன்றைக்கு இந்த அரசானது நிறைவேற்றாமல் உச்ச நீதிமன்றத்துக்கு அதை மேல்முறையீடு செய்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்திலே எங்களுடைய மாநில செயற்குழுவானது இன்றைக்கு கூடி போராட்ட அறிவிப்புகளை இன்றைக்கு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். வரக்கூடிய இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த அரசினுடைய தொகுப்பூதிய முறை தனியார் மயத்தை இன்றைக்கு மக்கள் மத்தியில எடுத்து செல்லக்கூடிய விதத்துல மக்கள் பிரச்சார இயக்கத்தை நடத்துவது எனவும், ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எங்களுடைய சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர் சேர்க்கையும் நிறைவு செய்வதென்றும், பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை அட்டை அணிந்து பணி செய்வதும், அன்றைய தினத்திலே மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை திறந்த மடலாக கடிதமாக அனுப்புவதென்றும், இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் மாலை நேர ஆர்ப்பாட்டங்களையும், இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்டங்களில் தர்ணா போராட்டமும், பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டமும் நடத்துவதெனவும், வரக்கூடிய இந்த குளிர்கால கூட்டத்தொடரிலே ஆளுங்கட்சி மற்றும் கட்சி கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதும் தொகுப்பூதிய முறையை ஒழிப்பதும் போன்ற கோரிக்கைகளை அவர்களுக்கு கடிதமாக கொடுப்பதென்றும், அதே பட்சத்தில் எங்களுடைய இந்த இத்தனை தொடர்கட்ட போராட்டத்தில் அரசு எங்களை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்துல வரக்கூடிய ஜனவரி மாத இறுதியில் அல்லது பிப்ரவரி மாத முதல் வாரத்தில் எங்களுடைய சங்கத்தினுடைய மாநில மாநா செயற்குழுவானது மறுபடியும் கூடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செவிலியர்களையும் ஒன்று திரட்டி சென்னையிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதென திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.